ஹாய் தமிழ்நாடு, நான் சுசித்ரா பேசுறேன். அண்ட் இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்கா பன்னெண்டாம் வகுப்பு பரீட்சையில தேர்வுல பாஸ் ஆன பசங்களுக்காக தமிழ்நாட்டுல. கிளாஸ் டுவெல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த கொரோனா டைம்ல எல்லாமே குழப்பமா இருந்தா it's normal. But மேற்கொண்டு படிக்கணுமா வேணாமா அப்படின்ற விஷயத்துல எந்த விதமான குழப்பமும் வேணாம். முக்கியமா காசு இல்ல அப்படின்ற காரணத்தினால கண்டிப்பா அந்த குழப்பம் வேணாம். தமிழ்நாட்டுல பிளஸ் டூல நல்லா பண்ண எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் காசு இல்ல அப்படின்ற காரணத்தினால மேற்கொண்டு படிக்கும் வாய்ப்பு இழக்க கூடாதவங்க அப்படின்னு Radio Mirchi ninety eight point three ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். முதல் படி அப்படின்ற ஸ்கீம் மூலமா நீங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ண பிளஸ் டூ ஸ்டூடெண்டா இருந்தா காசு இல்ல அப்படின்ற காரணத்தினால மேற்கொண்டு படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா please give us a chance. ஒரு சிம்பிள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்புங்க. பல கதவுகள் உங்களுக்காக திறக்கிறத பார்த்து நம்புங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான முறையும் ரொம்ப எளிமையா ஆக்கியிருக்கோம். வெறும் ஒரு மொபைல் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சுனா போதும். திறமையுள்ள எந்த மாணவருக்கும் வாய்ப்பு இல்லாம போகக்கூடாது அப்படின்ற மிர்ச்சியோட உணர்வை சப்போர்ட் பண்ணுங்க. உங்க அப்ளிகேஷனை ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதிக்குள்ள அனுப்புங்க. எஸ், வெனஸ்டே ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி தான் கடைசி நாள். ஏன்னா இன்ஜினியரிங் கவுன்சிலிங் எல்லாம் பதினஞ்சாம் தேதியில இருந்து ஆரம்பிச்சிரும். எங்களுக்கு ஃபார்ம்ஸ் எல்லாம் ப்ராசஸ் பண்றதுக்கு அட்லீஸ்ட் டூ டேஸ் தேவைப்படும். So here's the number nine six two nine six two zero nine eight three ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது ஆறு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு மூன்று. இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஃபார்ம்ஸ் என்ன, எப்படி ஃபில் பண்ணணும், அதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே they will contact you. அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி சொல்லுவாங்க. வெறும் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். நீங்க ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட், நீங்க நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, பட் உங்களுக்கு ஃபினான்ஷியல் டிஃபிகல்டிஸ் இருக்கு மேற்கொண்டு படிப்பை தொடர்றதுக்குன்னா உடனே இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அஞ்சு நிமிஷத்துல நீங்க ஃபில் பண்ணக்கூடிய ரொம்ப எளிமையான ஃபார்ம் தான் இது. எந்த விதமான சர்டிபிகேட்ஸ், அட்டாச்மெண்ட்ஸ் எதுவுமே வேண்டாம் இந்த கட்டத்துக்கு. பதினஞ்சு கல்லூரிகளோட டைஅப்ஸ் இருக்கு. நீங்க எந்த கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்க படிக்கலாம். அண்ட் நாலு வருஷம் அல்லது மூணு வருஷத்துக்கான படிப்பு செலவு மொத்தமும் ரேடியோ மிர்ச்சி அவங்களுடைய ஸ்பான்சர்ஸோட இணைஞ்சு ஏத்துக்க போகுது. ஹாஸ்டல் ஃபீஸும் ஏத்துக்க போறாங்க. நீங்க வெறும் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் ஒரு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் வரும், அதை மட்டும் கட்டினா போதும். Only three days left, please apply பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற யாரையாவது உங்களுக்கு தெரியும்னா இந்த வீடியோவை அவங்க கூட ஷேர் பண்ணுங்க, அப்ளை பண்ண சொல்லுங்க. The number is nine six two nine six two zero nine eight three. Radio Mirchi ninety eight point த்ரீயோட முதல் படி திட்டம். கடைசி தேதி ஆகஸ்ட் பன்னெண்டு.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே வந்து பார்த்தீங்கன்னா கான்டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆகஸ்ட் மந்த்துக்கான கிவ்வே என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆக்ஷன் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக செலக்ட் பண்ணி கிவ்வே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக நீங்கள் வந்து இருக்கணும் ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி முடிச்சிருங்க. நீங்கள் பண்ணுறது இந்த மூணே விஷயம் தான். பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா போதும். நீ இந்த வாய்ப்பை வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம்.